பரலோக வீட்டிலே உங்களை ஏற்றுக்கொள்வார் உண்டாகும்படிக்கு இப்ப இந்த இடைப்பட்ட காலத்திலே நேரத்திலே நீங்கள் சரி செய்ய வேண்டியதெல்லாம் சரி செய்து கொள்ளுங்கள். ஒரு பூமிக்குரிய மனுஷன், ஒரு உலகத்தான் தன்னை ஏற்றுக்கொள்வார் உண்டாகும்படிக்கு அவன் கரெக்ட் பண்றான், சரிப்படுத்துகிறான். ஏன்னா இது எல்லாமே டூப்ளிகேட் எழுதிக்கலாம், கரெக்ட் பண்ணி அதெல்லாம் கரெக்ட் பண்ணி தன்னை ஏற்றுக்கொள்ள உண்டாகும்படிக்கு செய்கிற போது நாம் நித்திய ராஜ்யத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை நான் எடுத்த காரியங்கள், என் வாழ்க்கையில நான் செய்து கொண்டிருக்கிற விஷயங்கள், நான் எதெல்லாம் சரிப்படுத்த வேண்டியது இருக்குதோ அதை இந்த நாட்களிலே உங்களை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து உங்களை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நித்திய வீட்டிலே உங்களை ஏற்றுக்கொள்வார் உண்டாகி இருக்கலாம். ஒருவேளை இது ஒரு கடைசி தருணமாக இருக்கலாம். சோத்திரம், இது ஆண்டவர் உங்களை எச்சரிக்கிற தருணமாக இருக்கலாம். சோத்திரம், சபை என்பது உங்களை உற்சாகப்படுத்துகிற இடமாக இருந்தாலும், நம்பிக்கை ஊற்ற இடமாக இருந்தாலும், இந்த பூமிக்குரிய வாழ்க்கை குறித்து பேசுகிற இடம் அல்ல. அது பரலோகத்தை குறித்து பேசுகிற இடம், நித்திய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கப்படுகிற இடம், பாவ மன்னிப்பை குறித்து பிரசங்கப்படுகிற இடம், நீதியை குறித்து பிரசங்கப்படுகிற இடம். சோத்திரம், நோவாவை போல இங்க பிரசங்கம் நடந்துகிட்டு தான் இருக்கும். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. ஸோ நமக்கு ஒரு நித்திய இளைப்பாறுதல் உண்டு. நம்ம எல்லாரும் எழுந்து நிற்கலாம். ஹalleluya, ஹalleluya. சோத்திர, மேய்ப்பனாய் இந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டியது கடமை. சோத்திர, இப்படி ஒரு உபதேசம் உண்டு என்பதை அறிவிக்க வேண்டியது என்னுடைய வேலை. சோத்திர, மந்தையை விசாரிக்க வேண்டியது என்னுடைய வேலை. இதை வார்த்தை சில நேரம் சொல்லாங்க, இதை சொல்லி பயமுறுத்துறாரு. உலகத்தை அப்படிதான் சொல்லுவான், இதை சொல்லி பயமுறுத்துறாங்க, இதை சொல்லி நம்மளை அப்படியே கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறாங்க. இல்லை, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம், இதுதான் வேதம் போதிக்கிற வார்த்தை. உங்களை பயமுறுத்தி உங்க இடத்துல காசு பறிக்கிறது ஒண்ணு எங்க வேலை அல்ல. சோத்திரம், இவைகளை சொல்லுகிறதுனால சோத்திரம் உங்களை கட்டாயப்படுத்துறது என்னுடைய வேலை அல்ல. கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது என்னுடைய வேலை. எங்களை பிழை போட்டுகிறவர் தேவனே. சோத்திரம், உங்களை பிழை போட்டுகிறவர் தேவனே. உங்களை பயமுறுத்துவதற்காக அல்ல இந்த வார்த்தை, உன் ஆத்மாவுக்கு எச்சரிப்பு தருவதற்காக, நீ போகிற வழி தவறு என்று உணர்த்துவதற்காக, தேவனுடைய இளைப்பாறுதல் ஒன்று உண்டு என்று சொல்வதற்காக, பரலோக ராஜ்யம் ஒன்று உண்டு என்பதை சொல்வதற்காக, ஒரு நித்திய நியாய தீர்ப்பு உண்டு என்று சொல்வதற்காக, ஒரு நித்திய நரகம் உண்டு என்பதை சொல்வதற்காக தான் கர்த்தர் ஊழியர்களை கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இதை அறிவிக்காமல் போனால் எனக்கு ஐயோ.
இதை சொல்லாமல் போனால் எனக்கு ஐயோ. கர்த்தர் உன்னை வாலாக்குவார், தலையாக்குவார், கீழாக்க மாட்டார், மேலாக்குவார் என்பது சொல்வதை மாத்திரம் ஊழியக்காரனுடைய வேலை அல்ல. மனம் திரும்பு என்று பிரசங்கிப்பது ஊழியக்காரனுடைய வேலை தான். ஜாக்கிரதையாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள், பாவத்தை விட்டு ஓய்ந்திருங்கள் என்று சொல்வது ஊழியக்காரனுடைய வேலை தான். வார்த்தையின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ சபையே, இளைப்பாறுதலை பூமியிலே தேடாது இருங்கள். இங்க ஆண்டவருடைய சமூகத்தில் இளைப்பாறுதல் உண்டு. வழி சரியா இருந்தா உனக்கு இளைப்பாறுதல் உண்டு. இனி பாவம், அருவருப்பு, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், சுவாப மாற்றமில்லாத நிலைமைகள், மன்னிக்காத குணங்கள், கசப்புகள், வெறுப்புகள், வைராக்கியங்கள், தேவனுடைய வார்த்தையை கனவீனம் பண்ணுகிற காரியங்கள், ஆராதனை அசட்டை பண்ணுகிற காரியங்கள் இருக்கும் என்று சொன்னால், நாம தேவன் சமூகத்துக்கு மனம் திரும்பி, ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு திரும்பி, ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த காலை வேளை நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம்.